Hi dudes, I'm Doctor Suresh Seetharaman from Coimbatore. கோவையிலேருந்து உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இம்பார்ட்டண்ட்டான நியூஸு. இன்ஜினியரிங் காலேஜில் சேர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க பேரண்ட்ஸுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக இந்த டவுட் இருக்கும். சார், நான் சேர்கிற காலேஜில் என்பிஏ இருக்கா, என்ஐஆர்எஃப் ரேங்கிங் இருக்கா, நேக் அப்படிங்கிறது அக்ரெடிடேஷன் இருக்கா, இதெல்லாம் இருந்தால் தான் நல்ல கல்லூரியா? இது இல்லைன்னா ஏதோ ஃபாரினுக்கெல்லாம் போனால் விட மாட்டாங்களாமே, ஜாபெல்லாம் கிடைக்காதாமே, இல்லை இதை வச்சு தான் ஒரு காலேஜோட குவாலிட்டி தீர்மானிக்கப்படுகிறதா, இப்படின்னு நிறைய டவுட் இருக்கும். இப்போ இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் உண்மை என்னன்னு சொல்லணும். அதாவது சில பேர் என்னென்னா, இந்த நேக்கு, என்பிஏ இதுக்கெல்லாம் வந்து லிஸ்ட்டு வந்து ஆன்லைனில் பப்ளிஷ் பண்ணுவாங்க. இந்த ஆன்லைனில் பப்ளிஷ் பண்ணத உடனே எடுத்து வச்சுட்டு நேக்கில் வந்து சூப்பராக கிரேடு வந்திருக்கு, என்பிஏல சூப்பராக வந்திருக்கு, என்ஐஆர்எஃப் ரேங்கிங் வந்திருக்குன்னு சொல்லி சில டீட்டெயில்ஸ் எடுத்து நம்ம பேசலாம். பட் இதில் உண்மைத்தன்மையை கண்டிப்பாக பேரண்ட்ஸ் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்க வீடியோ. என்ஐஆர்எஃப் ரேங்கிங், என்பிஏ மற்றும் நேக் அப்படிங்கிற இந்த மூணு விஷயம் ஒரு கல்லூரியை எப்படி இயங்குதுங்கிறத தரம் பிரிப்பதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு இந்திய அரசாங்கத்தினால அமைக்கப்பட்ட ஒரு குழுவின் மூலமாக நிர்ணயிக்கப்படக்கூடிய தகுதி நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். பட் இதில் ரெண்டு விஷயம் நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். என்ஐஆர்எஃப் ரேங்கிங், என்பிஏ, நேக் போன்ற விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி நிறைய ஐஐடிஸ்லேயோ என்ஐடிஸ்லேயோ கூட இதெல்லாம் இல்லை. இது ஒரு பக்கம். அதை தாண்டி சில கல்லூரிகளில், டாப் கல்லூரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லூரிகளில் இதெல்லாம் இருக்குது. இப்போ எனக்கு என்ன டவுட் வந்துருச்சு அப்படின்னா, இப்போ ஐஐடி என்ஐடிலாம் நேக்கு, என்பிஏ, என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் வராதனால வீணாக போன கல்லூரிகளா, அல்லது சுமாரான கல்லூரிகளா, அல்லது இந்த தரத்தை எல்லாம் வச்சிருக்கக்கூடிய கல்லூரிகள் சூப்பர் கல்லூரிகளா, இப்படிங்கிற ரெண்டு டவுட் வந்துச்சு. இந்த டவுட்டு உங்களுக்கும் இருக்கும். அப்போது இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கலாமே, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கலாமே, அப்போ இன்ஜினியரிங் படித்தவங்கெல்லாம் இந்த மாதிரி எந்த வார்த்தையுமே தெரியாமல் தான் படிச்சுட்டு வந்தாங்க. இன்றைக்கி அவங்கெல்லாம் குவாலிட்டியாக இல்லையா? ஒரு மிகப்பெரிய தலைமை பொறுப்பில் இருக்கிறாங்க, அல்ல மிகப்பெரிய ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருப்பாங்க, இல்லை இன்றைக்கி ஃபாரின்லேயே போய் செட்டில் ஆனவங்களும் இருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து வரும்பொழுது இந்த என்பிஏ அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் பரவலாக பேசப்படலை. அப்போ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கல்லூரியில் சில விஷயங்கள் கட்டாயமாக கண்டிப்பாக நல்லா நடக்கணும். ஒன்று, பேசிக்கான கட்டமைப்பு வசதிகள், படிப்பதற்கான சூழ்நிலைகளும் வசதிகளும், கிளாஸ் ரூம், லெபார்டரிஸ், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் ஒரு கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை கட்டாயம் வச்சுருக்கணும். அதை தாண்டி நிறைய விஷயங்கள் வச்சுருக்கணும். அப்படின்னா நல்ல கல்லூரி. ரெண்டாவது, ஆசிரியர்கள் அப்படிங்கக்கூடிய விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மூணாவது, இன்னைக்கு இருக்கிற கரண்ட் டெக்னாலஜிக்கு மாதிரி centre of excellences, research centres, research thought process, other amenity facilities, sports facilities, competitiveness in preparing the students, இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வரையறுத்து கொண்டு வரலாம் உள்ள. இதெல்லாம் இருந்தால் ஒரு கல்லூரி நல்ல கல்லூரி அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஏழு விஷயம் எடுத்துப்பாங்க. ஒரு காலேஜை அலசி ஆராயறதுக்கு செவன் க்ரைட்டீரியான்னு சொல்லுவாங்க. இந்த செவன் க்ரைட்டீரியாஸை எடுத்து தான் இது வந்து எவாலுவேஷன் பண்ணப்படுது. இதில் இப்போ என்பிஏ அப்படின்னா ஒரு கோர்ஸு ஒரு டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தது. ஒரு கல்லூரியில் பத்து கோர்ஸ் இருக்கும், பத்து டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் சிறந்த முறையில் செயல்படுகிறதா, தனிப்பட்ட முறையில் ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் தனியாக இருக்கா, சூப்பராக பண்ணுறாங்களா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் சூப்பராக பண்ணுறாங்களா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா நல்லா பண்ணுறாங்களா. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் போன்ற துறைக்கு அல்லது சில இடங்களில் பயோடெக்னாலஜி, பயோமெடிக்கல் போன்ற ஒரு புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி இதெல்லாம் வந்து என்பிஏ அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஏன்னா அதுக்கான அடிப்படையான சில தகுதிகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தகுதிகளுக்கு வந்து உள்ளே வரணும். முதல்ல ஒரு கல்லூரி வந்தால் தான் அவங்க அப்ளிகேஷனே அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணாதான் தாங்கிட்ட இந்த திறமையெல்லாம் இருக்குங்கிறத நிரூபிக்க முடியும். நிரூபிக்கப்பட்ட அப்புறம் ரேங்கிங்கில் வருவாங்க. அப்போது இது இல்லை அப்படிங்கிறதுனால அந்த கல்லூரி மோசம், அந்த கோர்ஸ் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட முடியாது. இது இருக்கிறதுனால சூப்பர் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன் சூப்பர்னு சொல்லிட முடியாதுங்கிறத பின்னாடி சொல்கிறேன். இப்போ எப்படி வந்து இது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் சொன்னேன். இந்த விஷயங்கள்லாம் ஒரு கல்லூரியில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏழு கிரைட்டீரியா பிரித்து ஒவ்வொருக்கும் ஒரு மார்க் கொடுக்குறாங்க. கட்டமைப்பு வசதிகள் நல்லா இருக்கா, வருஷம் வருஷம் கரெக்டான பட்ஜெட் போடுறாங்களா, புதுசு புதுசாக பில்டிங்கோ லேபோ டெவலப் பண்ணுறாங்களா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி டெவலப் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு மார்க். டீச்சருக்கு இத்தனை டீச்சர்ஸ் இருக்காங்களா, இவ்வளோ ப்ரொஃபஸர் இருக்காங்களா, இவ்வளோ இது இருக்கான்னு சொல்லி ஆஸ் பர் நார்ம்ஸ்னு சொல்லி ஒரு ஒரு கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு டீச்சர்ஸ் இருக்காங்களா, அதுக்கு மேற்பட்டு வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், அது இருக்கான்னு பார்க்கறது. இந்த மாதிரி எல்லாத்தையும் வரையறுத்து ஒன்று ஒன்றுக்காக மார்க் போட்டே வருவாங்க. போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கல்லூரியை தகுதி அடிப்படையில் பார்க்கும்போது அட்லீஸ்ட் தொடர்ந்து மூணு வருஷம் ஒரு கல்லூரி வந்து தன்னுடைய நிலைப்பாட்டிலேருந்து மாறி இருக்கணுங்க. முதல் வருஷம் இப்படி பத் ஒரு பத்து மார்க் வாங்கியிருக்கிறோம், ரெண்டு ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இப்போ ரெண்டாவது வருஷம் இருபது மார்க் வாங்கியிருக்கிறோம், மூணாவது வருஷம் முப்பது மார்க் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு ஒரு அளவீடுகள் பண்ணும்போது அந்த அளவீடு வந்து கிராஃப் ஏறிக்கிட்டே வரணும்.
அட்லீஸ்ட் ஏறாமல் ஸ்டெடியானாச்சும் நிற்கணும். இதில் எதையாவது ஒரு இடத்துல இறங்கிடுச்சு அப்படின்னா அங்கே பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ இப்போ என்னென்னா இந்த மாதிரி வரையறுக்கப்பட்டு ஒரு மார்க்கின் அடிப்படையில் ஒவ்வொரு க்ரைட்டீரியாவுக்கும் இவ்வளோ மார்க் அப்படின்னு பிரிக்கிறாங்க. அந்த மார்க்கின் அடிப்படையில் ஒட்டுமொத்த கூட்டு தொகைக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு எழுநூறு மார்க் அப்படின்னு ஏழு க்ரைட்டீரியாவுக்கு நூறு மார்க் போட்டால் எழுநூறு மார்க்குக்கு ஒரு நானூற்றம்பது வாங்கியிருக்காங்களா, ஐநூற்றம்பது வாங்கியிருக்காங்களா, ஆறுநூறு வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிற சில விஷயங்களை பார்த்துட்டு கல்லூரியை வந்து வரையறுத்து Quality இருக்குது இல்லைங்கிறத சொல்லிட்டு போவாங்க. இதே மாதிரி நாக் அப்படின்னு போகும்போது க்ரைட்டீரியா பேஸில் ஒரு நாலு ஃபோர் மார்க்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஹையஸ்ட் மார்க்காக இருக்கும். எல்லாருமே என்ன பண்ணால் மூணு புள்ளி ரெண்டு, மூணு புள்ளி நாலு, மூணு புள்ளி அஞ்சு போது A plus, A plus plus அப்படின்லாம் வரையறுக்கிறாங்க. சரி, அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச வேணாம், ஏன்னா பெட்ரோலுக்கு அதை ரொம்ப கொண்டு போனால் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த அடிப்படையில் வந்து கொடுக்குறாங்க. இதே மாதிரி என்ஐஆர்எஃப் ரேங்கிங் அப்படிங்கிறதும் அப்படி தான். என்கிட்ட இந்த ஃபெசிலிட்டிலாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு கல்லூரி சொல்கிறாங்க. அதை வந்து அவங்க இவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே அப்படிங்கிறத ஊர்ஜனப்படுத்துகிறாங்க. ஊர்ஜனப்படுத்துறதுக்கப்புறம் சரி சொல்லப்பட்ட விஷயங்களும் அங்கே அவங்க கொடுக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் வந்து இங்கே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டாக பேசும். ஸோ இந்த டாக்குமெண்ட் அப்படிங்கிறதுல என்ன இருக்குங்கிறத இன்னொரு அடுத்த இந்த பார்ட்லேயே ரெண்டாவது சொல்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக வீடியோ முடிகிற வரைக்கும் பார்த்தா தான் உண்மை என்னன்னு உங்களுக்கு புரியும். ஸோ இந்த பாயிண்டில் இந்த டாக்குமெண்ட் அப்படிங்கிறது பேசும். இப்போ நம்ம சொல்லிட்டு என்கிட்ட இருக்குது அது இருக்குது இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ணி விட்டுட்டு எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். அவங்களும் வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு இதெல்லாம் இருக்குது இருக்குன்னு டிக்கெட் அடிச்சுட்டு போயிட மாட்டாங்க. அதெல்லாம் வந்து வெரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிற பாயிண்ட்டில் கொண்டு வரதுக்கு ப்ரூஃப் கேட்பாங்க. அப்போ அந்த ப்ரூஃப் அப்படிங்கிறது ஒரிஜினல் ப்ரூஃப் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதன் அடிப்படையில் காலேஜை வந்து வரையறுத்து இத்தனை மார்க்குக்கு இது இது இருந்துச்சுன்னா ஒரு கல்லூரிக்கு ரேங்கிங் கொடுத்து இதெல்லாம் இருக்குது, என்ஐஆர்எஃப் ரேங்கிங் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிடுவாங்க. இதன் அடிப்படையில் தான் அந்த தகுதிகள் பிரிக்கப்படுது. இது இப்போ சமீப காலமாக குறைந்தது ஒரு பத்து வருஷம் அல்லது ஒரு பதினஞ்சு வருஷத்துல இந்த விஷயங்கள்லாம் பேசப்படுது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி தகுதிகள் இருந்தால் அட்டானமஸாக மாறலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு வரையறை வந்து கவர்மெண்ட்டில் வச்சுருந்தாங்க. என்பிஏ இருந்தால் அட்டானமஸாக வாங்கலாம், நாக் இருந்தால் அட்டானமஸுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வச்சுருந்தாங்க. அதனால் எல்லாரும் அட்டானமஸாக மாறணும் அப்படிங்காக இதுக்காக போட்டி போட்டு பல விஷயங்கள் பண்ணி இன்றைக்கி நிறைய கல்லூரிகள் என்ன பண்ணியிருக்காங்க, அட்டானமஸாகவும் மாறியிருக்காங்க. சில கல்லூரிகள் அட்டானமஸ் மாறுறதுக்காக இன்னமும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பல கல்லூரிகள் அட்டானமஸாகவும் ஆயிடுச்சு. அப்போ இந்த அடிப்படையில் இந்த குவாலிட்டிங்கிறது, அதாவது அவுட்கம் பேஸ்ட் எஜுகேஷன் அப்படின்னு ஒரே வார்த்தை ஓபிஇ அப்படின்னு சொல்லுவாங்க. அவுட்கம் பேஸ்டு எஜுகேஷன், அதாவது ஒரு பையன் உள்ளே போகும்போது அவர் படிச்சுட்டு அவர் வெளியில் வரும்போது எப்படி இருக்கார், அதாவது அவுட்கம் பேஸ்ட். அவர் வந்து நல்லபடியாக தகுதியானவரை வராருன்னா உங்கள் எஜுகேஷன் சிஸ்டம், நீங்கள் கொடுத்த எஜுகேஷன் நல்லா இருக்குங்கிறத வரையறுக்கக்கூடிய ஒரு மூன்று தான் இந்த என்ஐஆர்எஃப் ரேங்கிங் சரி, நாக்கும் சரி, என்பிஏவும் சரி. இது ஒவ்வொன்றுத்துக்கும் சில சட்டத்திட்டங்கள் அங்கும் அங்கே கொஞ்சம் மாறுபடும். இதில் ரிசர்ச்சு ரிசர்ச் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக திங்க் பண்ணுறாங்க, இனோவேஷன் சம்மந்தப்பட்ட பல அதிகமாக திங்க் பண்ணுறாங்க, புது புது டெக்னாலஜியை பற்றி புது அதிகமாக யோசிக்கிறாங்கன்னா அங்கே என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் அதுக்கு கொஞ்சம் வெயிட்டேஜ் அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மாறுபடும். இது வந்து ஒரு புரிதலுக்காக சொல்கிறோம். ரைட், இதெல்லாம் ஒரிஜினலாக இருந்து இதை கரெக்டாக வெரிஃபை பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா ஓகே, நல்லா இருக்குது, அந்த காலேஜ் கண்டிப்பாக நல்லா இருக்கும். Right, okay. ஆனால் இதனுடைய அடுத்த பக்கம் ஆனால் இதனுடைய அடுத்த பக்கத்தை பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இருக்கிறத இல்லாத மாதிரியும் காட்டலாம், இல்லாததை இருக்கிற மாதிரியும் காட்டலாம்.
எப்படி வேணாலும் புதுசு புதுசாக தயாரும் பண்ணலாம். சரிங்களா? இந்த அடிப்படையான விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் கோடிட்டு காட்ட விருப்பப்படுறேன். இப்படியும் நாக் என்பிஏ அப்படிங்கிறது போகலாம். ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்களில் இன்றைக்கி பெரும்பாலான கல்லூரிகளில் ஒரு பக்கம் டீச்சிங் லேர்னிங் ப்ராசஸ் இதெல்லாம் இருக்குங்கிறத தாண்டி ஒரு ஒரு பக்கம் பாதி நேரம் வாத்தியார்கள் இந்த வேலையை தான் எப்படி டாக்குமெண்ட் உருவாக்குவதுங்கிறத தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது தான் நிதர்சனமான உண்மைகள். இது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்குது. அப்போ இது ஒரு பக்கம். இது வந்து தனக்கு அந்த மார்க் வேணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய சில விஷயங்கள். அது இருந்தால் குவாலிட்டி வந்துடும், குவாலிட்டி இருந்தால் மேலே போகிறாங்க, அட்மா அட்டானமஸ் ஆகிறாங்க, இல்லை சில அடுத்தடுத்த லெவலுக்கு அவங்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சிக்காக இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயும் கரெக்டாக இருக்கக்கூடிய இடங்களும் இருக்குது, இதை குக்கப் பண்ணக்கூடிய இடங்களும் இருக்குது. ஸோ இப்போ இப்போ குவாலிட்டி அப்படிங்கிற பாயிண்டில் தேவையா அப்படின்னு கேட்டால் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது தேவையா இல்லையா, நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் இது வந்து ஒரு வரையறை, இது இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ பிளேஸ்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் வந்திருக்கணும், இருந்தால் தான் நாங்கள் வருவோம் அப்படின்னு சில கம்பெனிகள் சொல்கிறது உண்மை. அதே மாதிரி நாக் வாங்கியிருக்கணும், என்பிஏ வாங்கியிருக்கணும் சில கம்பெனி கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா ஃபில்டர் பண்ணுறதுக்காக. அதாவது நிறைய கல்லூரிகள் இருக்கும்பொழுது ஏதாவது ஒரு காரணங்களை காட்டி சில கல்லூரிகளை நம்ம நிராகரிக்கணும். அப்போ நிராகரிக்கான ஒரு வழி தானே தவிர ஒரிஜினல் குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குவாலிட்டி என்ற வார்த்தையை சொல்வதற்கே குவாலிட்டி இல்லாத பல கல்லூரிகளும் இருக்குது, குவாலிட்டின்னு சொன்னதுக்கு மேலே ப்ரூஃப் பண்ணுற பல கல்லூரிகளும் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம வந்து கரெக்டாக பார்க்கணும். அப்போ என்பிஏ நேக் இருந்துருச்சு, என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக ஒரு கல்லூரி சூப்பர் சொல்லிட முடியாது. அதுக்கு முன்னாடி ஐஐடி நான் கோடிட்டு காட்டினேன், என்ஐடி நான் கோடிட்டு காட்டினேன். இது ஒரு பக்கம். இதெல்லாம் இல்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு கல்லூரியை நம்ம டக்குன்னு குறைச்சி எடை போட்டுறவும் கூடாது. இது ஒரு கண்டினியூவஸ் ப்ராசஸ். சொல்கிறத தான் செய்கிறோம், செய்கிறத தான் சொல்கிறோம், வளர்ந்துக்கிட்டே இருக்கோம், இன்னமும் வளருவோம் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட கோட்பாடோட ஒரு கல்லூரிகள் வளரணும். அதில் பல விஷயங்கள் உண்மையில் வந்து இருக்குது. அதையெல்லாம் நம்ம அலசி ஆராயணும். ஒரு பேரண்ட்ஸாக உங்களால் வந்து இதை அலசி ஆராய முடியாது. வெறுமனே போடுற லிஸ்ட்டை வச்சுட்டு நம்ம முடிவுக்கும் வர முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட லிஸ்ட் எல்லாமே வந்து நம்மளை மாதிரி மனிதர்கள் செய்யும்போது சில தவறுகள் நடக்கலாம் இல்லைங்களா? ஸோ அந்த பாயிண்ட் தான். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து மாற்றிக்கிட்டு வர்றாங்க. அந்த குவாலிட்டி அப்படிங்கிற பாயிண்ட்டில் மாற்றிக்கிட்டு வராங்க. கவர்மெண்ட்டு முனைப்பாக செயல் எடுத்து ஒன் நேஷன் ஒன் டேட்டா அப்படிங்கிற பாயிண்ட் இப்போ வந்து one nation one ration, one nation one power அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர மாதிரி இப்போ ஒன் நேஷன் ஒன் டேட்டா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஒருவேளை நம்ம இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய டேட்டாவும் இன்னொரு இடத்துல கொடுக்கக்கூடிய டேட்டாவும் மாற்றி மாற்றி கொடுத்து நமக்கு சாதகமாக மாற்றிக்க நினச்சா மாட்டிப்போம். ஆனால் அந்த மாதிரி ஒரு காலம் நேரம் எப்படி வரும்னு தெரியல. அதெல்லாம் வந்து ஒரு கல்லூரி சிறப்பாக கரெக்டாக செயல்பட்டால் நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்குற அந்த குவாலிட்டி அவுட்கம் பேஸ்ட் எஜுகேஷன் ஒரு மாணவரை கொண்டு போய் உள்ளே விடும்பொழுது கண்டிப்பாக வெளியில் வருகின்ற போது எல்லாராலையும் போற்றப்படக்கூடிய ஒரு மாணவராக வருவாங்க. இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஜோடிக்கப்பட்ட கல்லூரிகளாக இருந்தால் கல்லூரிகள் வளருமே தவிர நம்ம வளருவோமா அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். இது உங்களுக்கு யோசிக்கிறதுக்காக தான் நம்ம அதை வந்து சொன்னமே தவிர எந்த கல்லூரிகளையும் இதில் நம்ம வந்து குறைத்தோ அல்லது நிறைவாகவோ பேசலை. பட் இதெல்லாம் ஜென்ரலாக நடக்குதுங்கிறத பேரண்ட்ஸ் ஏன் ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் எனக்கு என்ஐஆர்எஃப் ரேங்கிங் இருக்கா, நேக் இருக்கா, அது இருக்கான்னு ஆனால் என்னன்னே தெரியல. நேக்குனா என்னன்னு தெரிய மாட்டேங்குது, என்பிஏனா என்னன்னு தெரிய மாட்டேங்குது, என்ஐஆர்எஃப் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. எங்கேயோ யாரோ லிஸ்ட்டு போடுறாங்க, ரேங்க் இருக்குங்கிறாங்க, அதனால் அது சூப்பர் நினச்சிக்கிறாங்க, நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. பட் இதுக்கான அடிப்படையான விஷயங்கள் என்னங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஒட்டு மொத்தத்தில் நேக், என்பிஏ, என்ஐஆர்எஃப் இதெல்லாம் இருக்கா, இருந்தால் நல்ல கல்லூரினா, சரியாக இருந்திருந்தால் அது நல்ல கல்லூரி, சரியாக இல்லை என்றால் அது எப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் இதயத்திலும். நன்றி.